இலங்கை பைதுல்மால் நிதியத்தின் வருடாந்த பரிசளிப்பு நிகழ்வு நேற்றைய தினம் வெகு சிறப்பாக இடம்பெற்றது. குறிப்பாக பல வருடங்களாக ஏழை எளிய மாணவர்களின் கல்வி நலத்திட்டத்தில் இந்த நிறுவனத்தின் பங்களிப்பு இன்றியமையாததாகும். புலமை பரிசில் கல்வி பொதுத்தராதர சாதாரண தர மாணவர்கள், உயர்தர மற்றும் பல்கலைக்கழக மாணவர்கள் என அனைவரையும் புலமை பரிசில் திட்டத்தின் கீழ் ஊக்குவிக்கும் செயற்பாடு தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் நேற்றைய தினம் இடம்பெற்ற நிகழ்வில் பல மாணவர்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றிருந்தனர். 342 மாணவர்களுக்கு நேற்றைய தினம் உயர்தரம் தொடர்வதற்கான புலமை பரிசிலும் வழங்கி வைக்கப்பட்டது. இந்த நிறுவனமானது கல்விக்கு மாத்திரமல்லாமல் தையல் இயந்திரங்கள் வழங்குதல், பின்தங்கியுள்ள கிராம பகுதிகளுக்கு சென்று உதவி திட்டங்களை முன்னெடுத்தல் போன்ற செயற்திட்டங்களை தொடர்ச்சியாக முன்னெடுத்து வருகின்றது. இந்நிகழ்வில் விசேட அதிதியாக மத்திய வங்கியின் உப ஆளுநர் AM தாஜும் கலந்து கொண்டிருந்தார். இந்நிறுவன தலைவர், செயலாளர், அங்கத்தவர்கள், பயனாளிகள் என பலரும் இந்நிகழ்வில் கலந்து கொண்டு சிறப்பித்திருந்தனர்.
Thirst for knowledge, your adaptability to change.
Students that we will be giving university scholarships and they can apply once they pass through.
கல்வி பொதுத்தராதர உயர்தர மாணவர்களுக்கு புலமை பரிசில்களை வழங்கும் ஒரு நிகழ்வாகும். எமது குறிக்கோள்களில் முக்கியமான குறிக்கோள் என்னவென்று சொன்னால், கல்வியில் எமது சமுதாயத்தை ஒரு உன்னதமான நிலைக்கு கொண்டு வருவது. இதனை மையமாக கொண்டே நாங்கள் எமது ஜக்காத் கொடுப்பனவுகளில் 50% மேலாக நாம் கல்விக்கே செலவழித்து வருகின்றோம். அட்வான்ஸ் லெவல் ஸ்காலர்ஷிப், அதுபோக யூனிவர்சிட்டி பல்கலைக்கழக புலமை பரிசுகளையும் நாங்கள் ஒவ்வொரு வருடமும் கொடுத்து வருகின்றோம். இன்று நாம் 342 மாணவர்களுக்கு கல்வி பொதுத்தராதர உயர்தர கல்வியை தொடர்வதற்கு 2500 ரூபாய் மாதம் வீதம் நாங்கள் புலமை பரிசுகளை வழங்குவதற்கான நிகழ்ச்சியை நாங்கள் நடத்தினோம். எமது மொத்த செலவு எவ்வளவு என்று சொன்னால் 15 மில்லியன் ரூபாவாகும். இன்றைய நிகழ்வில் எமது விசேட அதிதியாக சென்ட்ரல் பேங்க், அதாவது மத்திய வங்கியின் உப கவர்னர் ALM Thasim அவர்கள் கலந்து கொண்டார்கள். உரையில் மாணவர்களை ஊக்குவிக்கும் முகமாக மாணவர்களை ஊக்குவித்து கல்வி சம்பந்தமான விடயத்தில் முன்னுரிமை வழங்குமாறு மாணவர்களுக்கு கூறி அவரது உரையில் கல்வியை முக்கியத்துவமாக கொண்டதாகவே அவரது உரை இருந்தது. பைத்துல் மால் நிறுவனம் நான் முன்னர் கூறியது போல் கல்விக்கே முக்கியத்துவம் வழங்குகின்றது. அது போக பலவிதமான திட்டங்களையும் நாங்கள் நடத்தி வருகின்றோம். தையல் மிஷின்களை வழங்குவது, கிராமங்களுக்கு சென்று கிராமத்தில் உள்ளவர்களுக்கு உதவுவது, சுயதொழில் சம்பந்தமான உதவிகளை வழங்குவது மற்றும் திருமணங்களுக்கு உதவி செய்வது போன்று வீல் சேர், கிணறு வெட்டுவது போன்ற பலவிதமான திட்டங்களை நாங்கள் நடத்தி வருகின்றோம்.